மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி வேட்டவலம் பேரூராட்சியில் வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான இடம் இல்லை. எனவே அடுக்குமாடி கட்டுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியிலே வேட்டவலம் மற்றும் கீழ்பெண்ணாத்தூர் பேரூராட்சிகளிலே அதிக அளவிலே புறம்போக்கு இடங்கள் இருக்கிறது. ஆகவே அந்த பகுதியிலே அதை கையகப்படுத்தி அரசு அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டினால் அந்த பகுதி மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அதை நம்முடைய அமைச்சர் அவர்கள் கவனத்திலே கொண்டு அதை நகரமயமாக்கலே இன்றைக்கு நகரங்களிலே இடம் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்க காரணத்தினால் இப்படிப்பட்ட பேரூராட்சிகளிலேயும் அடுக்குமாடி குடியிருப்பை கட்டினால் விலையும் குறைவாக இருக்கும், அந்த மக்களுக்கும் அது வசதியாக இருக்கும் என்ற வகையிலே அதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, வீட்டு வசதி வாரியத்திற்கு அங்கே இடமில்லை. ஆனால் அரசாங்கத்துடைய இடம் இருந்து அந்த இடம் அரசு சார்பாக கொடுப்பதற்கு ஒப்புதலை தந்தால் நிச்சயமாக வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக நாம் இந்த கட்டிடத்தை கட்டலாம். ஆனால் அது அரசு குடியிருப்பாக, வாடகை குடியிருப்பாகத்தான் அமையும். எனவே அதை விற்பதற்குண்டான வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். இருந்தாலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் சொல்வதை வைத்து சம்பந்தப்பட்ட துறையோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, டெல்லி, மும்பை போன்ற நகரங்களிலே 40 மாடி 50 மாடி அளவிற்கு கட்டிடங்களை கட்டி இடம் இல்லாத காரணத்தால் அரசு வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் வீடுகளை கட்டி தருகிறது. அதே போல் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா தனியார்கள் அது 60 மாடி 50 மாடி எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நமக்கும் இப்படிப்பட்ட சென்னை போன்ற கோயம்புத்தூர் போன்ற நகரங்களெல்லாம் இட நெருக்கடி இருக்கின்ற காரணத்தினால் அங்கேயும் 60 மாடி 40 மாடி அங்கே இருக்கிற இடத்திலே கட்டி அதை விற்பதற்கு அரசு முன் வருமா? இன்றைக்கு புதிய 3D நுட்பத்திலே வேலைகள் வேகமாக நடைபெறுகிற அளவுக்கு புதிய அந்த டெக்னாலஜியை கொண்டு வர முடியுமா? ப்ரீகாஸ்டிங் மூலம் அந்த வீடு கட்டுகின்ற பணிகளை விரைவுபடுத்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அப்படி ப்ரீகாஸ்டிங் கொண்டு வீடுகள் கட்டித்தரப்படுமா என்பதையும், வீடுகள் விற்காத இடங்களிலே இருக்கின்ற அந்த வீடுகளை இடித்துவிட்டு அதிலே இப்படிப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி அதை மக்களுக்கு வழங்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா? ஏனென்றால் வீட்டு வசதி வாரியம் வீடுகள் கட்டினால்தான் வெளி மார்க்கெட்டிலே வீடுகள் விலை குறைவாக இருக்கும். வீட்டு வசதி வாரிய வீடுகள் கட்டாவிட்டால் வெளி மார்க்கெட்டிலே வீடுகள் விலை உயர்ந்து விடுகிறது. ஆகவே அதை உணர்ந்து நம்முடைய அரசு இப்படி வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் ஏழை எளிய மக்களுக்காக வீடுகளை கட்டித்தர நடவடிக்கை எடுக்குமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, வீட்டு வசதி வாரியத்திற்கு இடம் இருக்கிற இடத்திலெல்லாம் முடிந்தவரை அந்த FSI எவ்வளவு கூடுதலாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு கூடுதலாக பயன்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அவருக்கு நிச்சயமாக முழுமையாக தெரிந்த ஒரு துறை. இதில் அந்த ரோடுனுடைய அகலம் அதை பொறுத்து எவ்வளோ FSI வாங்க முடியும், எவ்வளோ மாடிகள் போக முடியும், சப்போஸ் ஏர்போர்ட் இருந்தால் ஏர்போர்ட் அத்தாரிட்டி என்ன அளவு பண்ணுறாங்க, இந்த மாதிரி பலவிதமான கட்டுப்பாடுகள் அதில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் வைத்து தான் அந்த நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனால் நிச்சயமாக அவர் சொன்ன அத்துணை கருத்துக்களும் மனதில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேரவைத் தலைவர் அவர்களே, அதே பதில்தான். அங்கே இடம் வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமாக இருந்தால் அதில் அங்கே டிமாண்ட் இருந்தால், அங்கே கேட்பு இருந்தால் அதற்கான நடவடிக்கை எடுக்கலாம். ஒருவேளை அப்படி இல்லை, அரசாங்கத்துடைய இடம் இருக்கிறது என்று சொன்னாலும் அரசனுடைய துறையினுடைய சார்பாக பேசிவிட்டு எடுக்கலாம். எனவே அதற்கான நடவடிக்கையை அந்த இடத்தை பற்றி ஆய்வு செய்து அங்கே இருக்கிற நிலை என்ன என்பதை பார்த்து நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் SR ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 40 ஆண்டுகளுக்கு முன்பாக மேற்கு தாம்பரம் பகுதியில் முல்லை நகர் என்ற ஒரு பகுதியில் LIG, HIG, MIG என்று லேஅவுட்டுகளை போட்டு அரசாங்கம் விற்றது. அங்கே பல இடங்கள் காலியாக இருந்தது. 2006-11 அந்த இடங்களெல்லாம் தவறுதலாக வேறொருவர் டாக்குமெண்ட் செய்து விற்கிறார்கள் என்று அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்து அப்பொழுது முதல் முறையாக எங்கெல்லாம் காலி இடம் இருக்கிறதோ அதையெல்லாம் ஓப்பன் லேஅவுட்டில் போட்டு விற்றார்கள். மிகப்பெரிய தோஷிய நிறுவனம் என்பது நம்மளுடைய அரசு.
இல்ல, இப்போ உங்க கேள்வி வந்து அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்றீங்களா?
இல்லைண்ணே, மன்னிக்கணும். அந்த இடங்கள்ல வந்து தனியாரே கட்டி கொள்கிறார்கள் நம்மளுடைய இடத்துல. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹா, இல்லை, இன்னும் பொது இடங்களிலே டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டும் போட்டும் கட்டியிருக்கிறார்கள்.
இல்ல, அதான அது ஆக்கிரமிப்பு தானே சொல்றீங்க.
இன்னும் அங்கே ஏகப்பட்ட நிலங்கள் அடுக்குமாடி கட்டுவதற்குண்டான இடங்கள் இன்னும் காலியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. மையப்பகுதி இருக்கின்ற காரணத்தினால் அரசுக்கு வருவாயும் வரும், ஏழைகளுக்கு அந்த வீடும் கிடைக்கும்.
இல்ல, அங்க காலியாக இருக்கின்ற இடத்துல கெட்டி விளையாடி கேட்கீங்க.
காட்டிடணும். ஆமாம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அது மாதிரியான நிறைய இடங்கள் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகியிருக்கிறது. ஏறத்தாழ 40 ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அதற்காகத்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு தனியாக கமிட்டி அமைத்து எந்தெந்த இடம் என்னென்ன நிலையில் இருக்கிறது, ஏன்னா அது ஒரு 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி 7ஆம் தேதி விரிவாக அதை பற்றி உங்களுக்கு கருத்தை சொல்ல இருக்கிறோம். ஆனால் மாண்பு உறுப்பினர் அவர்களோடு பேசி அந்த இடம் இப்பொழுது முழுமையாக பயன்படுத்தக்கூடிய வகையிலே வீட்டு வசதி வாரியத்தில் இருந்தால் அதற்கான நடவடிக்கையை கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சில நீதிமன்ற பிரச்சனைகள் இப்படி பல சிக்கல்கள் இருக்கிற காரணத்தால் தான் அந்த திட்டங்களை தொடர முடியாமல் விட்டிருக்கிறார்கள். எனவே அதையெல்லாம் ஆய்வு செய்து எது அந்த வேலையை செய்கிற நிலையில் இருக்கிறதோ அதை உடனடியாக எடுப்பதற்கு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினரோடு நாங்கள் பேசுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.